அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இப்போ நம்ம வந்து ஷிஃபா மருத்துவமனையில் இருதய சிகிச்சைக்காக வந்து ஒரு கேம்ப் போட்டிருக்காங்க. அந்த கேம்புக்காக இங்கே வந்துட்டு வீடியோ எடுத்துட்டு இருக்கோம். இப்பொழுது வந்து நம்மளோட வந்து ஜலீல் அவர்கள் வந்து இணைஞ்சிருக்காங்க. ஜலீல் அவர்களோட இது விஷயமா சில விஷயங்களை கேட்போம். ஜலீல், இது விஷயமா நீங்க கொஞ்சம் கருத்துக்கள் சொல்லுங்களேன் என்னன்னு சொல்லிட்டு.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இந்த அணு மருத்துவமனைன்னு சொல்லிட்டு தஞ்சாவூர்லேருந்து வந்து ஒரு கேம்ப் போட்டிருக்காங்க, சிஃபா ஹாஸ்பிட்டலோட சேர்ந்து அவங்க அலைன்ஸில். ஸோ அந்த கேம்ப் வந்து வெற்றிகரமாக போயிட்டு இருக்குது. இது வரைக்கும் நூற்றி எழுபது டோக்கன் ஆயிருக்குது. இந்த நூற்றி எழுபதுல நூறு டோக்கன் வந்து பெண்கள் தான், ஆண்களுக்கு வந்து எழுபது டோக்கன் அப்ராக்சிமேட் போயிட்டு இருக்குது. ஸோ இதில் மெயின் என்னன்னு சொன்னால் பெண்களுடைய ஒரு பாதிப்பு தான் அதிகமாக இருக்கிறதுனால அவங்களுடைய நுணுக்கங்கள் தெரிய வருது. ஸோ இதனால என்ன பார்க்குறாங்கன்னு சொன்னால் கூடுதலாக வந்து இவங்க செக்கிங் பண்ணும்போது இசிஜியை வந்து காமனாக வச்சுட்டாங்க, எல்லாருக்குமே இசிஜி ஃப்ரீ செக்கப். அதுக்கு பிறகு வந்து அடுத்தது டாக்டர்கிட்ட கன்சல்ட் பண்ணிட்டு தேவை இருந்தால் மட்டும்தான் எக்கோ வச்சிருக்கிறாங்க. ஸோ இந்த மருத்துவ இதில் வந்து இந்த மாதிரி கேம்புகள் பயன்படுத்தி மக்கள் அவங்க அவங்களுடைய நிலைமையை தெரிஞ்சு அவங்க விழிப்புணர்வாக செயல்படணும். இதில் மருத்துவ தேவை இருக்குதா என்ன ஏதுன்னு சொல்லிட்டு இதில் குறிப்பாக சொல்ல போனால் இந்த மருத்துவத்தில் நம்ம செக்கப் பண்ணுறதுக்கு முன்னாடி நம்மளுடைய டெய்லி ஆக்டிவிட்டீஸ், உடற்பயிற்சி, நடைப்பயிற்சி, உடற்பயிற்சிகளை செஞ்சுக்கணும். குறிப்பாக வந்து பெண்கள் வந்து நடைபாதைகள்லாம் இருக்குல்ல, அமைச்சிருக்காங்கல்ல, அதை பயன்படுத்தி அவங்களுடைய சுகாதாரத்தை பாதுகாக்கணும். மருத்துவத்தில் பொறுத்தவரையும் மருந்துகளை குறைச்சு ஆக்டிவிட்டீஸை கூட்டிக்கிறது தான் எங்களுடைய இந்த கே இதனுடைய அட்வைஸு. ஸோ இந்த இதை பொறுத்தவரையும் இந்த கேம்ப் சக்ஸஸாக போயிட்டு இருக்கனால இது வந்து அவங்களுக்கு வெ வெற்றிகரமாக நடக்கும். இது அணு ஹாஸ்பிட்டலுக்கு கோஆப்ரேட் பண்ணுற மாதிரி இருக்கும், சிஃபா ஹாஸ்பிட்டலுக்கும். ஸோ இதை கொண்டுட்டு மக்கள் விழிப்புணர்வு எடுத்து இதை சக்ஸஸாக முடிக்கிறதுக்கு எல்லாரும் வந்து இதை பயன்படுத்திக்கிறோங்க இன்ஷா அல்லாஹ். இதைத்தான் சொல்கிறாங்க.
ஓகே ஜலீல், நீங்க இங்க வந்திருக்கிறதுக்கு காரணம்?
இல்லை, நான் வந்தது ஆக்சுவலாக நான் எனக்கு செக் பண்ணுறது தான் வந்தேன். நான் என்னுடைய இது மருத்துவ செக் பண்ணுறதுக்கு தான்.
சார் ரைட்டு, மருத்துவ செக் பண்ண.
செக் பண்ண செக் பண்ணல, இன்னும் டாக்டர்கிட்ட போகல, வெயிட்டிங் பண்ணிட்டு இருக்கேன் நான் இன்ஷா அல்லாஹ்.
ஆ சார் ரைட்டு, ஓகே சரி.
டோக்கன்லாம் எடுத்துட்டோம் இன்ஷா அல்லாஹ்.
தகவலுக்கு நன்றி.
ஜஸாக்கல்லாஹ்.
ஜசாக்கல்லா ஹைர்.
ஓகே ஓகே, அஸ்ஸலாமு அலைக்கும்.
அண்ணா, உங்க பேர் என்ன?
விஜயகுமார்,
ஆ, நீங்க எங்கேருந்து வந்திருக்கிறீங்க?
பரக்கலக்கோட்டை.
பரக்கலக்கோட்டை.
யா,
இப்போ நீங்க இப்போ இதில் வந்து ஷிஃபா மருத்துவமனையில் நீங்கள் வந்திருக்கிறீங்க.
ஆமாம்,
எதற்காக வந்திருக்கிறீங்க நீங்கள்?
இருதய மருத்துவ முகாமுக்கு வந்திருக்கேன். சிகிச்சைக்காக பார்க்கறதுக்காண்டி வந்திருக்கேன் இங்கே.
உங்களுக்கு இருதய சம்பந்தமாக எதுவும் பிரச்சனைகள் இருக்குது?
ஆமாம் ஆமாம், அதனால் பார்க்கிறதுக்காக வந்திருக்கேன் இங்கே.
இந்த டாக்டர் இந்த டாக்டரை பற்றி முன்னாடி கேள்விப்பட்டிருக்கிறீங்களா ஏதோ?
கேள்விப்பட்டிருக்கேன், நல்லா சிறப்பாக செய்கிறாங்கன்னு கேள்விப்பட்டு தான் வந்திருக்கோம் இப்போ.
ரைட்டு. ஸோ நல்ல திருப்தியாக கேள்விப்பட்டிருக்கிறீங்க.
ஆமாம்.
ஓகே, தகவலுக்கு நன்றி.
ஆ, okay, thank you sir.
அண்ணா, நீங்கள் எந்த ஊர்?
Palanjur.
Palanjur.
இப்போ ஷிஃபா மருத்துவமனைக்கு நீங்கள் வந்திருக்கிறீங்க இன்னைக்கு.
ஆமாம், இந்த இருதய துடிப்பாக இருக்குது, அதுக்கு பா பார்க்க பார்த்துட்டு போவோம் அப்படின்னு.
எதற்காக வந்திருக்கிறீங்க? ஆமாம், ஓகே. இந்த டாக்டரை பற்றி முன்னாடி கேள்விப்பட்டிருக்கிறீங்களா?
சரி, இங்கே நல்லா பார்ப்பாங்க, இருதயத்துக்கு நல்லா பார்ப்பாங்கன்னு சொன்னதுனால தான் இங்கே இந்த முகாமில் வந்து பார்த்துட்டு
முகாமில் வந்திருக்கிறீங்க. ஓகே, ஏற்கனவே நல்லா கேள்விப்பட்டிருக்கிறீங்க இதை பற்றி.
கேள்வி.
சந்தோஷம், தகவலுக்கு நன்றி. நீங்கள் வந்து இப்போ அதிராம்பட்டினம் தானே நீங்கள்?
ஆமாம்.
சரி, நீங்கள் இப்போ எதுக்காக வந்திருக்கிறீங்க?
இந்த டாக்டரை பற்றி நல்லபடியாக காலை கேள்விப்பட்டேன்.
இமா இஷா இல்லை இல்லை கொஞ்சம் இருங்க. இந்த ஹாஸ்பிட்டலு ஷிஃபா ஹாஸ்பிட்டலுக்கு நீங்கள் வந்திருக்கிறீங்க. நீங்கள் இன்னைக்கு வந்து கேம்ப் ஒன்று நடந்துட்டு இருக்கு.
ஆ ம் அந்த கேம்பில் பற்றி நான் ரத்த பரிசோதனை, சுகருக்கு பற்றி, கொலஸ்ட்ராலை பற்றி இசிஜி எடுத்தாங்க.
நீங்கள் எதுக்காக அங்கே வந்திருக்கிறீங்க? ம் ம் ம்
நல்லா டாக்டர்னு கேள்விப்பட்டோம். அது பற்றி பார்க்கறதுக்காக எல்லா மக்களோட நாங்களும் வந்தோம்.
உங்களுக்கு இருதய சம்பந்தமாக எதுவும் பிரச்சனைகள் இருக்கா?
ஆஹா, அதெல்லாம் இல்லை இல்லை.
வேற இப்போ இந்த வந்திருக்கிற டாக்டர் வந்து இருதய சம்பந்தப்பட்ட டாக்டர்.
ஆமாம்.
ஆமாம், அது சம்மந்தமாக பார்த்துட்டு இருக்காங்க.
ம் ம்
நீங்கள் வந்து இது வேற இதுகள் டெஸ்ட்டுகள் எடுத்துக்கிட்டு இருக்கீங்க.
சுகர் எனக்கு இருக்குது, கொலஸ்ட்ரால் இருக்குது, நமக்கு ப்ரெஷர் இருக்குது.
ம்
ஆனால் ஆமாம், அந்த இருதயம் சம்மந்தப்பட்ட எந்த எனக்கு தெரியல, என்ன செய்ய பண்ணலை.
சரி, ஓகே, சந்தோஷம்.
ஆ ஆ சரி.
ஆமாம். அண்ணா, உங்கள் பேர் என்னண்ணா?
அண்ணா வணக்கம். நான் அனு ஹாஸ்பிட்டலோட மார்க்கெட்டிங் மேனேஜர் முருகேசன். இப்போ நம்ம வந்து பார்த்தீங்கன்னா அதிராம்பட்டினத்தில் அனு தஞ்சாவூர் அணு ம- மருத்துவமனையும் ஆஹ், அதிராம்பட்டினம் சிஃபா மருத்துவமனை இணைஞ்சு ஒரு மாபெரும் மெகா கேம்பா வந்து நம்ம வந்து இப்போ அதிராம்பட்டினம் சிஃபா ஹாஸ்பிட்டலில் பண்ணிட்டு இருக்கோம்.
சரி.
ஸோ ரொம்பவே நல்லா போயிட்டு இருக்கு. இங்கே இருக்கிற மக்கள் எல்லாருமே, சுத்துப்பட்டி கிராமத்தில் இருக்கக்கூடிய எல்லாருமே ரொம்ப சிறப்பாக வந்து வந்து டாக்டர் சிவகுமார் சாரையும் சரி, மற்ற எங்களோட மருத்துவர்களையும் சரி, ஸோ எல்லாமே ரொம்ப சிறப்பாக பார்த்துட்டு இருக்காங்க. ஸோ நாங்கள் எதிர்பார்த்ததை தாண்டிலும் அதிகமான மக்கள் வந்திருக்காங்க. ஸோ இது வரைக்கும் ரொம்ப சிறப்பாக நாங்கள் பார்த்துட்டு இருக்கோம். ஆஹ் வந்திருக்க மக்களும் வந்து எங்களுக்கு ரொம்ப சப்போர்ட் பண்ணுறாங்க. ஸோ இங்கே இருக்கக்கூடிய ஸ்டாஃப்ஸும் ரொம்ப சப்போர்ட் பண்ணி பார்த்துட்டு இருக்காங்க. ஸோ ரொம்ப நல்லா பார்த்துட்டு இருக்கோம். கார்டியோக்கு மெயினாக பார்த்துட்டு இருக்கோம். டாக்டர் சிவகுமார் சார் வந்திருக்காங்க. ஸோ ரெண்டு எக்கோ மிஷின் எடுத்து கொண்டு வந்து வச்சு நாங்கள் பார்த்துட்டு இருக்கோம். ஸோ மூணு இசிஜி மிஷின் வச்சு நாங்கள் பார்த்துட்டு இருக்கோம். ஸோ அது இல்லாமல் மொத்தம் நாலு கன்சல்டன்ட் பார்த்துட்டு இருக்காங்க. ஸோ ரொம்ப நல்லாவே பார்த்துட்டு இருக்கோம். இருதயத்துக்கு பார்த்துட்டு இருக்கோம். அது இல்லாமல் ஓஜிக்கு தனியாக பார்த்துட்டு இருக்கோம். அது இல்லாமல் ஜென்ரலாகவும் பார்த்துட்டு இருக்கோம். ஸோ எல்லாத்துக்குமே ரொம்ப சிறப்பாக பார்த்துட்டு இருக்கோம். ஸோ இங்கே சப்போர்ட் பண்ணிட்டு இருக்க சிஃபா ஹாஸ்பிட்டலுக்கும் சரி, நம்ம மக்களுக்கும் சரி, ரொம்ப நன்றிகளை தெரிவிச்சுக்கிறேன். ஸோ எங்களால் முடிஞ்ச ஒரு சப்போர்ட்டை வந்து அவங்களுக்கு எந்த அளவுக்கு பெஸ்ட்டாக கொடுக்க முடியுமோ நாங்கள் அந்த அளவுக்கு இந்த ஊருக்கு அதிராம்பட்டினத்துக்கு வந்து நாங்கள் பெஸ்ட்டாக கொடுத்துக்கிட்டு இருக்கோம். இன்னுமே பெஸ்ட்டாக கொடுக்கணுங்கிறது தான் எங்களுடைய நோக்கம். நன்றி.
தகவலுக்கு நன்றி, உதவிக்கும் நன்றி.
நன்றி நன்றி.
அதிராம்பட்டினம் மக்களுக்கு வந்து உதவி செய்வதற்கும் நன்றி.
ஓகே, நன்றி.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
அலைக்கும் அஸ்ஸலாம் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
இப்போ வந்து இந்த ஷிஃபா மருத்துவமனையில் வந்து ஒரு இருதய சம்பந்தமான ஒரு சிகிச்சைக்கு வந்து முகாம் நடந்துட்டு இருக்குது.
ஆமாம்.
இதற்காக நான் வந்து வீடியோ எடுத்துட்டு இருக்கேங்க.
ம்
நிறைய பேர்கிட்ட கொஞ்சம் தகவல் சே சேகரிச்சுட்டு இருக்கேன்.
ம்
நீங்கள் உங்களுடைய சம்பந்தமாக உங்களுடைய நீங்கள் கொஞ்சம் தகவல் தந்தீங்கன்னாக்கா நல்லாயிருக்கும்.
ம் ஆ சரி.
பொதுமக்கள்கிட்ட எல்லாட்டையும் வாங்கிட்டு இருக்கிறேன். நீங்கள் வந்துட்டு கொஞ்சம் சொல்லுங்க.
இப்போ அதிராம்பட்டினத்தில் வந்து நிறைய பேர் இருதய சிகிச்சைக்காக பல ஊர்களுக்கும் போயிட்டு இருக்காங்க. அந்த நோக்கத்தில் வந்து அடிக்கடி பல ஆஸ்பத்திரியிலேருந்து இருதய சிகிச்சை முகாம்கள் போட்டாலும் இன்னைக்கு அணு ஆஸ்பத்திரி மூலியமாக சிவா ஆஸ்பத்திரியில் ஒரு சிறப்பு முகாம் போட்டிருக்காங்க. கிட்டத்தட்ட ஒரு நானூறு பேருக்கு மேலே இப்போ வந்திருக்காங்க. வந்து அவங்க அவங்களுக்குள்ள பிரச்சனையை சொல்லி சிறப்பு டாக்டராக டாக்டர் ஆர் வி சிவகுமார் முதன்மை டாக்டர் அவர் வந்திருக்காப்புல. மற்ற அவங்க குழுவோட ஒரு குரூப் வந்திருக்குது. வந்து சிறப்பாக செஞ்சிட்டு இருக்காங்க. இருக்கிறவங்க அனைவரும் திருப்தியாக பார்த்துட்டு போயிட்டு இருக்காங்க. ரொம்ப முடியாதவங்களாம் நேரடியாக அணு ஆஸ்பத்திரிக்கு வர சொல்லிக்கிறாங்க. நன்றி.
ஓகே, தகவலுக்கு நன்றி. ஓகே, அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இன்னைக்கு வந்து ஷிஃபா மருத்துவமனையில் இருதய சம்பந்தமாக ஒரு கேம்ப் முகாம் நடந்துட்டு இருக்குது. அது விஷயமா உங்களுக்கு தெரிஞ்ச தகவல்களை வந்து பொதுமக்களுக்கு வந்து தெரியப்படுத்தும்.
அஸ்ஸலாமு அலைக்கும். இங்கே சிஃபா மருத்துவமனையில் இருதய ந இருதய நல அஹ், முகாம் நடந்தது. அஹ், தஞ்சாவூர்லேருந்து அணு மருத்துவமனையிலேருந்து வந்துட்டு இருக்காங்க. கிட்டத்தட்ட இரநூறு பயனாளிகள் வந்து டோக்கன் போட்டிருக்காங்க. அஹ், நானும் ஜஸ்ட் செக்கப்புக்காக வந்தேன். அஹ், நல்லா இருக்கு. அஹ், பக்கத்துலேயே ஊர்லேயே நடக்கிறதுனால நமக்கு ரொம்ப வசதியாக இருக்குது. இதே தஞ்சாவூர் போகணுன்னா ஒரு நாள் ஃபுல்லாக செலவு பண்ணணும், டாக்ஸி பிடிக்கணும், நிறைய விஷயங்கள் இருக்குது. ஊரில் இருக்கிறதுனால ஆஹ் நல்லா இருக்கு.
நீங்கள் டாக்டர்கிட்ட காட்டிட்டீங்களா இல்லை இனிமே தான்?
இல்லை, நான் நான் காமிச்சிட்டேன்.
உங்களுக்கு காட்டின வகையில் பார்த்த வகையில் எப்படி இருக்குது உங்களுடைய அதோடைய டாக்டருடைய கன்சல்டன்சி எப்படி இருக்குது?
இல்லை, நல்லா இருக்குது, நல்லா பயனுள்ளதாக இருக்குது. அதான் ஃபஸ்ட்டு ரெண்டு ரெண்டு டாக்டர் பார்க்குறாங்க. ஃபஸ்ட்டு டாக்டர் வந்து இசிஜி வெரிஃபை பண்ணிட்டு நார்மலாக இருந்ததுன்னா, வேறு எதுவும் ப்ராப்ளம் இருந்ததுன்னா அதுக்கு மருந்து கொடுக்குறாங்க.
ஆ ஓ
ஆஹ் அதுக்கு மேலே ஏதாவது பிரச்சனைகள் இசிஜியில் பிரச்சனை இருந்ததுன்னா எக்கோ டெஸ்ட்டுக்கு அனுப்பிடுறாங்க.
ஓ
கார்டியாலஜிஸ்ட் வந்து பார்க்குறாங்க, செக் பண்ணுறாங்க.
ஓ
நம்ம ஊர் மக்கள் நிறைய பேர் வந்து பார்த்துட்டு இருக்காங்க.
பார்த்துருக்காங்க.
ஆஹ் ஏற்கனவே மருந்து எடுத்துட்டு இருக்கவங்களே தஞ்சாவூர் மெட்ராஸுக்கு போகிறவங்க கூட இங்கே வந்து ஜஸ்ட் வெரிஃபிகேஷனுக்கு வர்றாங்க, செக் பண்ணிக்கிறாங்க.
உங்களுக்கு பார்த்த வகையில் எப்படி இருக்கு? உங்களுடைய மன திருப்தி எப்படி இருக்குது?
ஆ அல்ஹம்துலில்லாஹ் நல்லா இருக்குது, நல்லா இருக்குது.
ஆ, நல்லபடியாக இருக்குது.
இதே வந்து இங்கே காலையில் டோக்கன் போட்டுட்டு வீட்டில் போய் சாப்பிட்டுட்டு வந்துட்டு திரும்ப டோக்கன் கொஞ்சம் லேட் ஆகுதுன்னு சொன்னாங்க.
ஆ
நாற்பத்தஞ்சாவது டோக்கனாக இருந்தது. திரும்ப போய் மீனை வாங்கி கொடுத்துட்டு வந்து அந்த சர்வீஸ் வந்து நம்ம தஞ்சாவூருக்கோ மெட்ராஸ்க்கோ போனால் கிடைக்காது.
ம் ஆ
இப்போ நான் ஸ்கூலுக்கு பிள்ளைங்களுக்கு உணவு எடுத்துகிட்டு போனேன், அதுக்கு நேரம் இருக்குது. இல்லை, ரொம்ப ஃப்ளெக்சிபிளாக இருக்குது.
ஃப்ளெக்சிபிளாக இருக்குது. டைமிங் வந்து ரொம்ப ஃப்ளெக்சிபிளாக இருக்குது.
ஆமாம், மக்கள் வந்து பயன்படுத்திக்கணும் இந்த இது மாதிரி கேம்புகளை பயன்படுத்திக்கணும்.
அதெல்லாம் ஆ
இங்கே வந்து வாரம் வாரம் கார்டியாலஜி ஸ்பெஷலிஸ்ட் நிறைய பேர் வர்றாங்க, மாதம் முழுவதும் வர்றாங்க.
ம்
அதை வந்து வாட்ஸ்அப்பில் அவங்க பகிர்றாங்க, எந்தெந்த டாக்டரே வர்றாங்க அப்படிங்கிறது.
ம்
பெரிய பெரிய ம மருத்துவர்கள்லாம் வர்றாங்க, ரிட்டையர்டு மருத்துவர் வர்றாங்க, கவர்மெண்ட் கவர்மெண்ட் டாக்டர்ஸ் வர்றாங்க, ஒரு எக்ஸ்பீரியன்ஸ்டு டாக்டர்ஸ்லாம் வர்றாங்க. இந்த மருத்துவமனை நமக்கு கிடைச்ச பொக்கிஷம்.
ம்
இதே இந்த மருத்துவமனை தஞ்சாவூர்லேயோ மெட்ராஸ்லேயோ இதே அளவில் இருந்ததுன்னா பெரிய பில்லியன் மில்லியன் கணக்கில் சம்பாதிப்பாங்க.
ம்
இது நமக்கு வந்து ரொம்ப பயனுள்ளதாக இருக்குது.
ம் ம்
மக்கள் அவசியம் பயன்படுத்திக்கணும், தயங்காம வந்து பயன்படுத்திக்கணும்.
ம் ஓகே, ஜசாக்கல்லா, தகவலுக்கு நன்றி.
அஸ்ஸலாமு அலைக்கும்.
உங்கள் பேரை இதையும் சொல்லிட்டு சும்மா சொல்லுங்க.
என் பேர் முகமது மாஹிர்.
ஆ ம்
முகமது மாஹிர். நான் வெளிநாட்டில் துபாயில் வேலை செய்கிறேன்.
சரி, சந்தோஷம். ஓகே, உங்கள் பெயர் சொல்லுங்கம்மா.
என் பெயர் வாசுகி.
எந்த ஊருங்கம்மா நீங்கள்?
நான் பரக்கலக்கோட்டையிலேருந்து வர்றேன்.
பரக்கோளக்கோட்டையிலேருந்து. எதுக்காக அங்கே வந்து ஷிஃபா மருத்துவமனைக்கு இன்னைக்கு எதுக்காக வந்திருக்கிறீங்க?
நான் வந்து அவங்க இந்த நெஞ்சு வலிக்கெல்லாம் நல்லா ஸ்பெஷலிஸ்ட்டுன்னாங்க, ஹார்ட்டு சம்மந்தமாக நல்லா பார்ப்பாங்கன்னு.
ம் ம்
அதனால் வந்து பக்கத்து ஊர் தான், அதனால் இது பக்கத்துலேயே எங்களுக்கு வசதியாக இருந்ததுன்னு பார்க்குறதுக்காக நானும் எங்கள் ஹஸ்பண்டும் வந்தோம்.
ம் ஹஸ்பண்ட் வந்திருக்கிறீங்க. ஹஸ்பண்ட் வந்து உங்கள் பேர் இவங்க இல்லையே, இவங்க யாரு?
இவங்க இல்லை, இவங்க வந்து எங்கள் எங்கள் ஹஸ்பண்டோட அண்ணன்.
அண் ஹஸ்பண்டோட அண்ணன். சரி, ரைட்டு.
ஆ
ஸோ இன்னும் நீங்கள் பார்க்கல இன்னும்?
இன்னும் பார்க்கல.
எத்தனை டோக்கன் போட்டிருக்கிறீங்க?
டோக்கன் வந்து நூற்றி எண்பத்தெட்டு.
நூற்றி எண்பத்தெட்டா?
ஆ
சரி, ரைட்டு. இருந்து பார்த்துட்டு போங்க. எல்லாரையும் பார்த்துட்டு தான் அனுப்புவாங்க, பார்க்காம யாரும் போக மாட்டாங்க.
ஆ சரி, ஓகே ஓகே.
இருந்து பார்த்துட்டு போங்க.
ஆ
இது கேள்விப்பட்டவரை உங்களுக்கு எப்படி இருக்கு இந்த டாக்டரை பத்தி கேள்விப்பட்டவரை?
கேள்விப்பட்டதோட இவங்க நம்ம இதை வந்து பார்த்தே ஆகணும், இந்த டாக்டரு அங்கே மருத்துவமனையை பற்றி நான் ரொம்ப கேள்விப்பட்டேன்.
ம்
அதனால் இவங்கள்ட்ட வந்து டெஸ்ட் எடுத்துக்கிட்டு போனால் எனக்கு அடிக்கடி நெஞ்சு வலி கை வலியெல்லாம் வந்தது.
ம் ம் ம்
இவங்கள்ட்ட மொத மொதல் இதுதான் ஃபஸ்ட் டைம் இங்கே வந்து டெஸ்ட் எடுத்தால் பிறகு அங்கே போய் பார்த்துக்கலாம் எதுவும் ஒன்றுன்னா அப்படின்ட்டு நான் வந்துட்டேன்.
ம் சரி,
கேள்விப்பட்டதோட இது பக்கத்தில் இருந்தது எல்லா மக்களுக்கும் வசதி, டெல்டா மக்களும் நல்லா பயனடைகிறாங்க.
ரொம்ப வசதி ம்
வந்து எல்லாம் கூட்டமும் நல்லா இருந்துச்சு.
சரி,
நல்லா உட்காந்து எல்லாரையும் நிற்க விட்டு கியூ பண்ணாமல் எல்லாம் எல்லாருக்கும் சேர அரேஞ்ச் பண்ணி உட்கார வச்சு எல்லாம் நீட்டாக பார்த்து டெஸ்டெல்லாம் எடுத்தாச்சு.
திருப்தியா? ம் ம்
நான் இசிசி எடுக்கணும், அதனால வெயிட்டிங்கில் இருக்கோம்.
ம் சரி சரி, தகவலுக்கு நன்றிம்மா.
நான் ஆஃப் அன் ஹவரில் எடுக்கலாம்னு சொன்னாங்க. ரொம்ப நன்றி.
அதிரை ஜாஃபர்,
மதுரை மன்சூர் காக்கா
இரண்டு பேரும் யூடியூபர்ஸ்.
ரெண்டு பேருடைய சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிறப்பா.
கமெண்ட் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, அவசியம் அது. அப்பதான் நீங்க எனக்கு வந்து எங்களுக்கு சப்போர்ட் கொடுக்குறீங்கன்னு அர்த்தம். என்ன சின்ன பீஸ் ஆகிறீங்க?
ஸ்டாப் பண்ணிடுவா, ஸ்டாப் பண்ணிடுவா.
Subscribe to Creativity channel, like, share and comment, and click on the notification bell so that you'll be notified every time we post a new video.